அமீரகத்தில் உள்ள அரசாங்க மனிதவளங்களுக்கான கூட்டாட்சி ஆணையமானது நாடு முழுவதும் உள்ள பொதுத்துறை ஊழியர்களுக்கு ஈத் விடுமுறை தேதிகளை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் இஸ்லாமிய நாட்காட்டியின்படி ஈத் விடுமுறையானது சவ்வால் ஒன்றாம் தேதி தொடங்கி சவ்வால் மூன்றாம் தேதி முடிவடையும். பின்னர் சவ்வால் நான்காம் தேதியன்று அதிகாரப்பூர்வ வேலை நாட்களாக மீண்டும் தொடங்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். பொதுவாக இஸ்லாமிய மாதங்கள் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் நீடிக்கும். மேலும் ஈத் பெருநாளானது சவ்வால் ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இது புனித ரமலான் மாதத்தின் முடிவை குறிக்கிறது. எனவே விடுமுறை நாட்களின் சரியான தேதிகள் மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று நடைபெறவுள்ள பிறை பார்க்கும் நிகழ்வை பொறுத்து ஆங்கில மாத தேதிகள் உறுதி செய்யப்படும். அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று பிறை நிலவு தென்பட்டால் ஈத் பெருநாளானது ஞாயிற்றுக்கிழமை மார்ச் முப்பது அன்று கொண்டாடப்படும். இந்த நிலையில் அரசு ஊழியர்கள் மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை முதல் ஏப்ரல் ஒன்று செவ்வாய்க்கிழமை வரை என நான்கு நாட்கள் விடுமுறையை பெறுவார்கள். ஏனென்றால் சனிக்கிழமை நாட்டில் உள்ள பெரும்பாலான அரசு தொழிலாளர்களுக்கு வார இறுதி விடுமுறை நாட்கள் ஆகும். ஆகவே மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று சந்திரன் தென்படவில்லை என்றால் ரமலான் முப்பது நாட்கள் நீடிக்கும். மேலும் மார்ச் முப்பத்தி ஒன்று திங்களன்று ஈத் பெருநாள் கொண்டாடப்படும். இதனால் மார்ச் முப்பத்தி ஒன்று முதல் ஏப்ரல் இரண்டு வரை என மூன்று நாட்கள் விடுமுறையாக மாறும். இதன் விளைவாக மார்ச் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை தொடங்கி ஏப்ரல் இரண்டு வரை என ஐந்து நாட்கள் விடுமுறை கிடைக்கும். இதற்கிடையில் ஷார்ஜாவில் பொதுத்துறை ஊழியர்களுக்கு வெள்ளிக்கிழமையும் வார இறுதி நாட்கள் என்பதால் பிறை பார்ப்பதை பொறுத்து சில அரசு ஊழியர்களுக்கு ஈத் பெருநாளுக்கு ஆறு நாட்கள் விடுமுறையை பெறுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.